Theni மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகாவிற்குட்பட்ட கடமலை மயிலை திமுக வடக்கு ஒன்றியத்தின் சார்பில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் எழுபத்தி ஒன்றாவது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. கண்டமனூர், கடமலைக்குண்டு உள்ளிட்ட கிராமங்களில் நடைபெற்ற பிறந்தநாள் நிகழ்ச்சிகளுக்கு வடக்கு ஒன்றிய செயலாளர் தங்கப்பாண்டியன் தலைமை தாங்கி கட்சிக்கொடி ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் மற்றும் ஏழை பெண்களுக்கு தையல் மிஷின்கள் வழங்கினார். அதேபோல் கடமலைக்குண்டு அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பிறந்த பச்சிளம் குழந்தைகள் தாய்மார்களுக்கு பழங்கள் வழங்கினார். இந்த நிகழ்ச்சிகளின் போது குறிஞ்சி மாடசாமி, எஸ் எம் சேர்மலை, இளைஞரணி ஸ்டீபன் மற்றும் கிளை கழக நிர்வாகிகள் நடராஜ், கோவிந்தராஜ், ஜெயராஜ், மாரியப்பன், கனகேந்திரன், அழகர், முத்துரங்கன், சக்திவேல், ஒன்றிய கவுன்சிலர் உமா மகேஸ்வரி, வேல்முருகன், ஒன்றிய மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். Kurichi times Theni மாவட்ட செய்திகளுக்காக கடமலை வே. மணிகண்டன்.